10 நூற்றாண்டுக்கு முன்னால் வரைக்கும், 10ஆம் நூற்றாண்டு காலம் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னால் வரைக்கும் தமிழ்நாட்டு கோவில்களில் தனியாக ஒரு அம்பாள் சந்நிதி இருந்ததா தெரியல. நான் சொல்கிறத கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கோங்க. 10ஆம் நூற்றாண்டு காலம் வரைக்கும், ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் காலம் வரைக்கும் சிவன் கோயில்களில் தனியாக ஒரு அம்மன் சந்நிதி இருந்ததா தெரியல. ஒரே ஒரு சிவன் சந்நிதி தான் இருந்திருக்கு. 10ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம்தான் அம்பாள் சந்நிதிங்கிறது தனியாக வருகிறது. இந்த தனியாக இருக்கிற அம்பாளுக்கு என்ன பேர் தெரியுமா? அந்தந்த ஊரில் தனித்தனியாக பேர் இருக்கும். இருந்தாலும் பொதுவாக ஒரு பேர் என்ன தெரியுமா? வீரசக்தின்னு பேர். கொஞ்ச நேரம் முன்னால் துர்கா சரஸ்வதினெல்லாம் ஒரு விளையாட்டு விளையாடினோம் இல்லையா? அங்கே என்ன சொன்னாங்க? அந்த சக்திக்கு என்ன பெயர் சொன்னாங்க? துர்க்கை. அந்த வீரசக்தி, துர்க்கைனாலே வீரம் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? உங்களெல்லாம் அந்த அந்த அபிநயம் பிடிக்க வச்சாங்களே. டாக்டர் ரேவதி இங்கே வரத்துக்கு முன்னால் ஒரு டான்ஸ் கிளாஸே நடந்தது, அபிநயம் கிளாஸே நடந்தது. அந்த அபிநயம் பிடிக்க வச்சாங்களா இல்லையா? அப்போது வீரசக்தி, துர்கா தான் வீரசக்தி அப்படின்னாங்களா இல்லையா? அந்த வீரசக்தி சந்நிதி 10ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம்தான் வருது. என்ன அர்த்தம் தெரியுமா? அம்பாள் எங்கே இருக்கா முதல்ல அப்படின்னு கேட்டால், சிவனும் சக்தியும் வேற இல்லை, ரெண்டும் அதே ஸ்வரூபத்தில் இருக்குது. அவள் உள்ளுக்குள்ளே தான் இருக்கா. அதுக்கு யோக சக்தின்னு பேர். யோகம்னா சேர்ந்து இருக்கிறதுன்னு அர்த்தம். சிவனும் சக்தியும் ஒன்றா இருக்குது. நீங்கள் சில சிவன் கோயில்களில் பார்த்தா அந்த சிவலிங்கத்துக்கு பக்கத்தில் சின்னதாக ஒரு பெண் உருவம் இருக்கும், மனோன்மணி சக்தின்னு சொல்லுவார்கள். தீபாரதனை காட்டும்போது தெரியும், பக்கத்தில் கொஞ்சம் மனோன்மணி சக்தி. அந்த மனோன்மணி சக்திக்கு என்ன பேருன்னா போக சக்தி. அதுக்கப்புறம் தனியாக சன்னிதானத்தில் இருக்கிற சக்தி வீரசக்தி. பெண் என்ன செய்கிறாள்? கண்ணுக்கு தனியாக வெளியில் தெரியாமல் எங்கே இணைந்திருக்கணுமோ அங்கே இணைந்து என்னென்ன நடக்கிறதோ அதை பார்க்கிறாள். அதுதான் யோக சக்தி. சில சமயத்தில் தனியாக விட்டால் அந்தந்த விஷயங்கள் நடக்காதுங்கும்போது அந்த அனுபவத்தை சரியாக கொடுப்பதற்காக அவ பிரிஞ்சு வரா, அது போக சக்தி.
அதுக்கும் அடுத்த ஸ்டேஜில் எங்கேயாவது தப்பு நடந்தா அந்த தப்பை தட்டி கேட்டு தண்டிக்கிறதுக்கு மொத்தமாக தனியாக பிரிஞ்சு வந்து கையில் அந்த சூலத்தோடு நிற்கிறா. அதுதான் வீரசக்தி. இது எதுக்காக தெரியுமா? ஒரு பெண் எப்படி செயல்பட வேண்டும், யோக சக்தியாக இருந்து போக சக்தியாக இருந்து தேவைப்பட்டா வீர சக்தியாகவும் அவள் மாற வேண்டும்ங்கிறதான் கோவில்களில் அம்பாள் நமக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருந்து காட்டுகிறாள். ஒரு எக்ஸாம்பிள். தெய்வங்கிறது எங்கேயோ ஒசரத்தில் இருக்கிற விஷயம் மாத்திரம் இல்லை. நம்ம பாரம்பரியத்தை பொறுத்த வரைக்கும் தெய்வம் தான் நமக்கு ரோல் மாடல். நாம் எப்படி செயல்பட வேண்டும்ங்கிறத அம்பாள் காட்டுறா. எப்போ தேவையோ அப்போ வெளிப்படணும், எப்போ தேவை இல்லையோ அப்போ வெளிப்பட வேண்டிய அவசியமில்லை.